ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அர்ஜுனனின் ஆணவம் மூன்று கத்திகள் பற்றிய கதை பற்றி பார்க்கலாம். அர்ஜுனனின் மனம் பாரத போரில் வெற்றி பெற்ற மமதையில் திளைத்து கொண்டிருந்தது. கண்ணன் எனக்கு தேரோட்டினான். தெய்வம் என் அருகே இதோ இப்போது கூட அமர்ந்து கொண்டிருக்கிறது. என் பக்தியின் வலிமையே வலிமை. என்னை விட கண்ணன் மேல் அதிக பக்தி செலுத்துபவர் யார் இருக்க முடியும்? அப்படி நீயாக முடிவு செய்துவிட முடியுமா? உன்னை விட என்மேல் கூடுதலாக பக்தி செலுத்துபவர்கள் உலகில் இருக்கக்கூடாதா என்ன? கண்ணன் கேட்டான். அர்ஜுனன் திடுக்கிட்டான். என் மனத்தில் ஓடுகிற எந்த சிறு நினைவையும் உடனே படித்து விடுகிறானே இந்த கண்ணன். நீ என்னை மனதில் வைத்து பூஜிக்கிறாய் அர்ஜுனா. உன் மனதிலேயே இருக்கும் எனக்கு உன் நினைவுகளை கண்டுகொள்வது சிரமமா? கண்ணன் கலகலவென்று நகைத்தான். கண்ணன் மேல் தன்னளவு பக்தி செலுத்துபவர் யாரும் இல்லை என்ற ஆணவம் தொடர்ந்து அர்ஜுனன் மனதில் பாலேடு போல மிதந்து கொண்டிருந்தது. உள்ளத்தில் எழும் ஆணவ அழுக்கை போக்க பகவானை பக்தி செய்ய வேண்டும். பகவானை பக்தி செய்வது குறித்தே ஆணவம் எழுமானால் அந்த அழுக்கை எப்படி அகற்றுவது? அர்ஜுனனின் பக்தி சார்ந்த கர்வத்தை அடக்க வேண்டியதுதான். கண்ணன் ஒரு முடிவு செய்தான். அர்ஜுனா, என் பக்தர்களில் சிலரை நேசிக்கிறேன், சிலரை மதிக்கிறேன். நான் மதிக்கும் பக்தை பிங்களை. இங்கே அஸ்தினாபுரத்தின் அருகிலேயே வசிக்கிறாள். அவளை சென்று சந்திப்போம் வா. அதற்கென்ன, போகலாமே. சில பக்தர்களை நேசிப்பதாகவும் சில பக்தர்களை மதிப்பதாகவும் சொன்னாயே, அந்த இரு பக்தர்களிடையே என்ன வேறுபாடு? சுயநலம் சார்ந்து பிரார்த்திப்பவர்களும் என் பக்தர்கள்தான். அவர்கள் வேண்டியதை அருள்கின்றேன், அவர்களை நேசிக்கின்றேன். எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் பக்தி செலுத்துபவர்களும் அபூர்வமாக சிலர் இருக்கிறார்கள். அவர்களை நேசிப்பது மட்டுமல்ல, மதிக்கவும் செய்கிறேன். சுயநலமற்ற பக்தர்களால் தான் பகவானுக்கே ஆற்றல் கூடுகிறது. நான் மதிக்கும் மூதாட்டியான பிங்களையை நாம் சந்திப்பதில் வேறொரு நோக்கமும் இருக்கிறது. என்ன நோக்கம்? கர்ணன் நாகாஸ்திரத்தை உன்மேல் பிரயோகம் செய்தபோது உன் உயிரை கர்ணனிடமிருந்து காப்பாற்றிவிட்டேன். அதுபோலவே பிங்களையிடமிருந்து உன் உயிரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்றான் கண்ணன். பிங்களை ஒரு மூதாட்டி. வீராதி வீரனான எனக்கு அவளிடமிருந்து எப்படி இறப்பு வர முடியும்? அர்ஜுனன் திகைத்தான். கண்ணன் நகைத்தவாறே சொல்லலானான். ராம அவதாரத்தில் சபரி போல் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தில் எனக்கு இந்த பிங்களை. போய் அவளை சந்திப்போம். ஆனால் இதே தோற்றத்தில் போனால் உன் உயிருக்கு ஆபத்து நேரலாம். நான் பெண்ணாக மாறுகிறேன், நீ தோழியாக மாறு. ஊர்வசியின் சாபத்தால் பிருகன்னளையாக ஓராண்டு இருந்த உனக்கு பெண்ணாக சற்று நேரம் வேடம் புனைவது சிரமமாக இருக்காது தானே?
சற்று நேரத்தில் அந்த அரண்மனையிலிருந்து கண்ணனும் அர்ஜுனனும் ஆகிய இரண்டு தோழிகள் வெளியே புறப்பட்டுச் சென்றார்கள். பிங்களையின் வீட்டுக் கதவு தட்டப்பட்டது. தெய்வீக ஒளியுடன் ஒரு மூதாட்டி கதவை திறந்தாள். அவள் தான் பிங்கலை என்பதை பார்த்தவுடனேயே புரிந்து கொண்டான் அர்ஜுனன். கண்ணன் பணிவாக சொல்லலானான். தாயே, நாங்கள் அடுத்த ஊர் செல்லும் பொருட்டு நடந்து வந்தோம். கால்கள் வலிக்கின்றன. இங்கே சற்று இளைப்பாறி விட்டு செல்லலாமா? அதற்கென்ன, உள்ளே வாருங்களேன். நான் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். பூஜை முடிந்த பிறகு நீங்கள் உணவருந்தி விட்டு செல்லலாமே. பிங்கலை உள்ளே நடந்தாள். நாங்களும் உங்கள் பூஜையில் கலந்து கொள்ள விரும்புகிறோம் என்றவாறு கண்ணன் அர்ஜுனனை இழுத்து கொண்டு பிங்கலையின் பின்னே நடந்தான். பூஜை அறையில் ஒரு பீடத்தின் முன் நின்று பிங்கலை ஸ்ரீ கிருஷ்ணா கிருஷ்ணா என்று ஜபிக்கலானாள். பீடத்தில் கிருஷ்ண விக்கிரகமும் சிறியதாக ஒரு கத்தியும் நடுத்தர வடிவில் ஒரு கத்தியும் பெரியதாக ஒரு கத்தியும் ஆக மூன்று கத்திகள் இருந்தன. விழிகளில் கண்ணீர் வழிய கிருஷ்ண நாமத்தை சொன்ன அவள், என் பூஜை இவ்வளவுதான், வாருங்கள், உண்பதற்கு ஏதாவது தருகிறேன் என்றவாறே திரும்பினாள். கண்ணன் ஆவலோடு கேட்டான், தாயே, கிருஷ்ண விக்கிரகத்தோடு மூன்று கத்திகளையும் பூஜிக்கிறீர்களே, இந்த கத்திகள் யாருடையவை? என்னுடையவைதான். நாள்தோறும் கிருஷ்ணநாமத்தை ஜபித்து கத்திகளின் வலிமையை அதிகப்படுத்தி வருகிறேன். வாய்ப்பு கிட்டும்போது கிருஷ்ணனுக்கு கொடுமை செய்த என் விரோதிகளான மூவரை கொல்ல வேண்டுமே நான். அதன் பொருட்டுத்தான் இந்த பூஜை என்றாள் பிங்கலை. யார் அந்த விரோதிகள் தாயே? என் பிரியமுள்ள ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு கொடுமை செய்தவர்கள் வேறு யார்? குசேலன், பாஞ்சாலி மற்றும் அர்ஜுனன் மூவரும் தான். குசேலரை கொல்ல சின்ன கத்தி, பாஞ்சாலிக்கு நடுத்தர கத்தி, மாவீரன் என்று தன்னை பற்றி பிதற்றித் திரியும் அர்ஜுனனை கொல்லத்தான் இந்த பெரிய கத்தி. அர்ஜுனனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. அர்ஜுனனை கடைக்கண்ணால் பார்த்த ஸ்ரீ கிருஷ்ணர் மேலும் பிங்களையிடம் கேட்கலானார். அப்படி இந்த மூவரும் கண்ணனுக்கு என்ன கொடுமை செய்தார்கள் தாயே? பின்ன குசேலன் அந்த தவிட்டு அவளை கண்ணனுக்கு கொடுக்கலாமா? என் கண்ணன் வெண்ணையை விரும்பி தின்பவன், வாய் உறுத்தாத ஆகாரம் அது. அவள் என் கண்ணனின் நீண்ட தாமரை இதழ் போன்ற நாவில் புண்ணை தோற்றுவிக்காதா? இந்த புத்தி கூட இல்லாமல் பக்தி என்ற பெயரில் அவளை அவனுக்கு கொடுப்பதாவது? சரி, பாஞ்சாலி? பாஞ்சாலி பாவம் பெண், அவள் எப்படி உங்கள் விரோதியானாள்? ஸ்ரீ கிருஷ்ணனிடம் புடவைகளை பெற்றாளே. துவாரகையில் இருக்கும் கண்ணன் அஸ்தினாபுரத்தில் இருக்கும் அவளுக்கு வாரி வாரி புடவைகளை அருளினானே. புடவைகளை இழுத்து இழுத்து துச்சாதனன் கைவலிக்க மயக்கம் போட்டு விழுந்தான் இல்லையா? புடவையை இழுத்த துச்சாதனனுக்கே கைவலிக்குமானால் புடவைகளை நிறுத்தாமல் தொடர்ந்து வழங்கிய கண்ணனுக்கு கை எவ்வளவு வலித்திருக்கும்? கண்ணனின் கைகளை வலிக்கச் செய்த பாஞ்சாலியை சும்மா விடுவேனா நான்?
அர்ஜுனன் கண்ணனின் பக்தர்களிலேயே தலை சிறந்தவனாயிற்றே, அவன் மேல் ஏன் விரோதம்? கேட்டான் கண்ணன். அர்ஜுனனின் பக்தியை நீதான் மெச்சிக்கொள்ள வேண்டும். உண்மையான பக்தனாக இருந்தால் கை வலிக்க வலிக்க தேரோட்ட சொல்வானா? குதிரைகளின் லகானை இழுத்து இழுத்து கண்ணனின் கைகள் எத்தனை துன்பப்பட்டிருக்கும். தேர்க்குதிரைகளை ஓட்டுவது சாமானிய விஷயமா? ஊரில் தேரோட்டிகளுக்கு பஞ்சம்? என் கண்ணன் என் கண்ணன் தானா அகப்பட்டான்? அந்த கடினமான வேலையை செய்ய என் முன்னால் என்றாவது ஒரு நாள் அகப்படுவான் அர்ஜுனன். அன்று பார்த்து கொள்கிறேன் அவனை. அர்ஜுனன் முந்தானையால் பதட்டத்தோடு நெற்றி வியர்வையை துடைத்துக் கொள்வதை பார்த்து நகைத்தான் கண்ணன். தாயே, குசேலன் அறியாமல் செய்தான். அவனிடம் தவிட்டு அவலை தவிர வேறு பொருள் இல்லை. எந்த பிரதிபலனையும் அவன் எதிர்பார்க்கவும் இல்லை. கண்ணனாகத்தான் அவன் கேட்காமலே செல்வத்தை கொடுத்தான். சுயநலமற்றவன் என்பதால் குசேலனை மன்னித்து விடுங்களேன். பிங்களை யோசித்தாள். உன் குரல் கண்ணனின் புல்லாங்குழலைப் போல் இனிமையாக இருக்கிறது என்றவள் பீடத்திலிருந்த சிறிய கத்தியை எடுத்து தூரே தூக்கி வீசினாள். பின்னர், ஆனால் பாஞ்சாலி சுயநலம் உள்ளவள் அல்லவா? தன்மானம் காக்கத்தானே கண்ணனை வேண்டினாள் என்று கேட்டாள். ஆம் தாயே, பாஞ்சாலிக்கு புடவை கொடுத்ததில் கண்ணன் கைகள் வலித்தது உண்மைதான். என்றாலும் ஒரு பெண்ணுக்கு மானம் மிக பெரியதல்லவா? அதை காத்து கொள்ள அவள் கொலை கூட செய்யலாம் என்று தர்மசாஸ்திரங்கள் சொல்கின்றனவே. எனவே சுயநலமே என்றாலும் மானம் காக்க வேண்டியதால் பாஞ்சாலியையும் மன்னித்து விடுங்களேன். பிங்களை சிந்தித்துவிட்டு, சரி, நீ சொல்வது சரிதான் கண்ணா என்றவாறே அந்த பீடத்திலிருந்த இரண்டாவது கத்தியையும் கீழே எடுத்து தூர தூக்கி வீசினாள். ஆனால் போரில் தனக்கு வெற்றி கிட்ட வேண்டும் என்னும் உலகியல் சார்ந்த சுயநலத்திற்காக கண்ணனை தேரோட்டச் செய்த அர்ஜுனனை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன். இந்த பெரிய கத்தி இங்கேயே இருக்கட்டும் என்றாள். சுயநலம் பிடித்த அர்ஜுனனை நீங்கள் கொல்வது நியாயம் என்பதை நானும் ஒப்புக்கொள்கிறேன் என்றான் கண்ணன். அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. எப்படியாவது காப்பாற்று என்று அவன் பார்வை கண்ணனை இறைஞ்சியது. கண்ணன் நகைத்தவாறே பிங்களையிடம் சொல்லலானான். அர்ஜுனனை கொல்வதில் வேறு ஒரு சிக்கல் இருக்கிறது தாயே. நீங்களோ கண்ணனுக்கு சின்ன துன்பம் வந்தால் கூட பதறுகிறீர்கள். எப்படியோ அர்ஜுனன் கண்ணன் மனதை கவர்ந்து விட்டான். அதனால் தானே கைவலியையும் பொருட்படுத்தாமல் தேரோட்டினான் கண்ணன். அர்ஜுனனை நீங்கள் கொன்றுவிட்டால் உற்ற நண்பனை இழந்து கண்ணன் வருந்துவானே. கண்ணன் வருந்துவது உங்களுக்கு சம்மதம் தானா?
அதனால் போனால் போகட்டும், அர்ஜுனனின் சுயநலத்தை பொருட்படுத்தாது அவனையும் மன்னித்து விடுங்கள். பிங்கலை யோசித்துவிட்டு சொன்னாள். நீ சொன்ன கோணத்தில் நான் சிந்தித்து பார்க்கவே இல்லை கண்ணா. நீ சொல்வதும் சரிதான். எனக்கு இந்த பிறவியிலோ மறுபிறவியிலோ எதுவும் வேண்டாம். முக்தி கூட வேண்டாம். என் கண்ணன் உடல் வருத்தமோ மன வருத்தமோ இல்லாமல் இருந்தால் அது போதும் எனக்கு. கண்ணனுக்கு மன வருத்தம் தரும் செயலை நான் செய்ய மாட்டேன். பிங்கலை மூன்றாவது கத்தியையும் பீடத்திலிருந்து எடுத்து கீழே வீசினாள். பெண் வேடத்திலிருந்த அர்ஜுனன் பெண் வேடத்திலிருந்த ஸ்ரீ கிருஷ்ணரையும் மூதாட்டி பிங்களையையும் கீழே விழுந்து வணங்கிய போது அவன் ஆணவம் முற்றிலுமாக அழிந்திருந்தது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். படித்ததில் பிடித்த ஒரு குட்டி கதை இது. நன்றி.